அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு மாவீரர் நாளை ஒட்டி சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது தாங்க இருக்கிறோம். இன்னைக்கு தஞ்சாவூர் வந்திருக்கிறோம் ஐயா பெ. மணியரசன் அவர்களை பார்க்க முடித்துவிட்டு காரைக்குடி மாவீரர் நாள் நிகழ்ச்சிக்கு நம்ம போக இருக்கிறோம். அதுக்கு முன்பாக இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தளங்களில் பல்வேறு தோழர்களும் நண்பர்களும் உறவுகளும் இந்த மாவீரர் நாளை ஒட்டி சில கருத்துக்களை வந்து முன்னும் பின்னுமாக எழுதியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரிந்த அந்த பதிவை வந்து நான் பார்த்திருந்தேன். தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கணும் அப்படின்றது இங்கே இருக்குது பெரிய கேள்வியாக வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. 2009-10க்கு பிறகு ஒரு தெளிவு வந்திருக்குது அப்படின்றது தான் எல்லாருக்கும் நம்ம திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிற ஒரு விடயம். துரோகங்கள் நம்ம சூழ இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த துரோகம் நம்ம கூடவே இருந்து போராடுனது, அந்த துரோகம் நம்ம கூடவே இருந்து குழி பறித்து கொடியை நாட்டிடுச்சு நம்ம முதுகு மேலேயே அப்படின்றத நம்ம கண்டு கொண்டது தான் 2009 இனப்படுகொலை. ஒரு தேசிய இன விடுதலைக்காக மாவீரர்கள் ஆகி போன இந்த மாவீரர் மாதம் வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் அதை திரும்பி பார்க்கணும். இந்த ஒரு நாள் மட்டும் சேர்ந்து எல்லோரும் இதை பற்றி ஒரு ஓர்மத்தை வளர்த்து எடுத்துக்கிட்டு போகிறத விட கூடுதலாக சில பணிகள் நமக்கு இருக்கிறது அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம உணர்ந்து பார்க்க வேண்டும். மேதகு தலைவர் அவர்கள் முதல் மாவீரர் நாள் அந்த உரையை வந்து சமீபத்தில் கேட்க முடிந்தது. ஏற்கனவே பார்த்த நிகழ்ச்சிகள் தான் அது. தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை வந்து வலியுறுத்திக்கிட்டு வருவார். துரோகிகளை களை எடுப்பது அப்படின்றது தான். அந்த உரையில் பேசும்போது ஒருத்தரை வந்து எதற்காக பழி எடுத்தோம் அப்படின்றத மட்டும் சொல்லாமல் கூடவே தான் ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கிறேன், நானும் இந்த இயக்கத்துக்கும் இந்த நோக்கத்துக்கும் துரோகம் செய்ய பட்சத்தில் இருந்தால் என்னையும் வந்துட்டு அப்புறப்படுத்த வேண்டியது தான் ஒரு போராட்ட விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு பயணத்தில் ஒரு பங்காக இருக்கும் அப்படின்றத அவர் சொல்லக்கூடிய கருத்தாக இருந்தது. ஏன் இந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறதுனா, துரோகத்தை முதுகில் சுமந்துக்கிட்டே விடுதலை பயணம் என்பது சரியாக இருக்காது அப்படின்றது தான். ஆனால் அந்த பழிவாங்கும் போக்கு, அந்த களை எடுக்கிற போக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் அது சரியாக இருக்குமானா இருக்காது. குறிப்பாக தமிழ்நாடு அல்லது புலம்பெயர் தமிழ் அரசியல் மத்தியில் அது இருக்காது. ஆனால் அவர்களை அடையாளம் காட்டி அம்பலப்படுத்திட்டு அவர்களை ஒதுக்கி விட்டு நம்ம பயணத்தை முன்னெடுக்கணும், அதுதான் அப்படின்ற ஒரு பெரிய விடயம் இன்னைக்கு நம்ம பேசப்படுற விஷயமா இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து 2008-9 அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக அதற்குள்ள சில பேர் இருந்த சில பேரில் நானும் ஒருவர் கவனிச்சிட்டு இருந்தேன். நிறைய ஒவ்வொரு நகர்வும் என்ன நடக்குது என்ன போயிட்டுருக்குன்னு அரசு தரப்பு உறவுகளில் ஊடகம் என்ற பேரில் இருந்ததால் நிறைய விடயங்கள் அந்த துரோகத்தினுடைய முகங்கள் வந்து அப்பப்போ நமக்கு தெரிய தொடங்கி இருந்தது.
யாரையெல்லாம் நாம் நம்பிருமோ களத்துக்கு போயிட்டு முக்கியமான விடயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே இங்கே வந்து மக்கள்கிட்ட பரப்பி இது வந்து உலகம் முழுக்க போக்கணும் அப்படின்னு துடியாக துடிச்சு அதை முதலமைச்சர்கிட்ட கொடுத்து முதலமைச்சரும் அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அழுது ஆறாத கண்ணீராக இருந்தார். ஒரு விடுதலை வந்து வேணும் நோக்கத்துக்காக அப்படின்னு தமிழ்நாடு அரசு முடிந்த ஒத்துழைப்புகளை கொடுக்க இருக்குது அப்படின்லாம் கதை இங்கே விட்டுக்கிட்டு இருந்தவங்க. காலப்போக்கில் என்ன நடந்தது, என்ன செய்தாங்கன்னா நம்ம கூடவே சேர்ந்து போராடினார்கள். நம்ம கூடவே சேர்ந்து அந்த கொந்தளிப்பை அடங்கும் விதமாக அவ்வப்போது நமக்கு முதுகுக்கு பின்னால் இருந்து அந்த கொதிக்கிற நீர் மேலே தண்ணியை ஊற்றுற மாதிரியான அந்த போராட்டங்களை மடைமாற்றி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் 1000க்கு மேற்பட்டவர்களை வந்து கைது செய்து சிறைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு ஏதோ ஒரு புனிதர்களாகவும் பெரிய புனிதமான ஒரு நபர்களாகவும் அந்த காலகட்டம் என்பது அவ்வளவுதான் செய்ய முடியும். சோனியா காந்தி நினைத்தாலே இந்த போராட்டத்தை தடுத்திருக்க முடியாது. இது சர்வதேசத்தினுடைய சதி பின்னல் வலை. மத்திய congress அரசு நினைத்திருந்தாலுமே இதை தடுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதுதான் அந்த துரோகத்தின் முகம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. முடியாது அப்படின்னு தெரிஞ்ச அந்த விடயத்துக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா ஏன் அந்த காலகட்டத்தில் உண்ணாவிரதம் இருந்தீங்க? அது யார் எவர் அப்படின்னு நம்ம ஒரு தனிநபர்களை சொல்லி வேணும், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க, ஒரு பெரிய எழுச்சி வந்தது. அப்படியே அந்த எழுச்சியோடு கூட்டுவிட்டு போயிட்டு கருணாநிதி காலில் உட்காந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம்லாம் நடந்தது. ஒரு மாணவர் எழுச்சி நடந்தது. அப்படியே அது கூட சேர்ந்து போராடி அதையே கொண்டு போய் அப்படியே காலடியில் வச்சு அடமானம் வச்சு அந்த கதையெல்லாம் நடந்தது. துரோகம், பெரும் துரோகம் என்பதை காலம் நமக்கு பின்னாடி வெளிச்சம் போட்டு காட்டியது. அந்த காலகட்டத்தில் நடந்த முத்துக்குமாருடைய அந்த உயிரிழப்பெல்லாம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த ஒரு மாணவர் எழுச்சி எப்படிலாம் முடக்கப்பட்டதுன்றதுக்கு இன்றைக்கும் சாட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே சரியாகத்தான் இருந்தது, உலக சர்வதேச அரசியல் நகர்வு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த போக்கு ரொம்ப ஈஸியாக மாறிடுச்சு. இதுதான் அந்த நார்மலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, நார்மலைஸ் பண்ணுறது அந்த போக்கு வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்குது. அது இல்லை, சாத்தியப்பட்டிருக்கும். ஒட்டுமொத்தமாக ஒரு இனம் வீதிக்கு வந்து ஒரு 1,00,000 பேர் திரண்டிருந்தால் மத்திய அரசு அன்னைக்கு நிர்பந்தம் செய்திருந்தால் இந்த போராட்டத்தை தடுத்திருக்க முடியும், ஒரு இன அழிப்பை தடுத்திருக்கும், ஒரு விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு இயக்கத்தினுடைய ஒரு கட்டமைப்பை ஓரளவுக்கு நிறுத்தியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணம் இங்கே இருந்தது, நல்லாவே தெரியும். ஆனால் அங்கே இல்லவே இல்லை. இது முழுக்க முழுக்க ஏற்கனவே திட்டமிட்டது அப்படின்னு சொன்னால் எதற்காக உண்ணாவிரதம் இருந்தார்கள், எதற்காக இங்கே போராடினார்கள்? ஆனால் இந்த இடத்துல ஒன்று என்னென்னா, சிங்கள பேரினவாத அரசு அந்த இன அழிப்பு செய்து முடித்த உடனே அங்கிருந்து வரக்கூடிய குரல் எப்படி இருந்ததுன்னா, நான் சொல்கிறது அதிகாரப்பூர்வமான குரல்கள். இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தென்னிந்தியாவிலிருந்து எங்களுக்கு அழுத்தம் எங்கிருந்து வந்துவிடும் என்று நாங்கள் பயந்து கொண்டிருந்தோம்.
தென்னிந்தியாவில் இருந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டால் இந்தியா எங்களை நெருக்கும், நாங்கள் வேறு வழி இல்லாமல் இந்த போராட்டத்தை நிறுத்திவிட முடியுமோ அப்படின்ற ஒரு நெருக்கம் எங்களுக்கு இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது என்று பகிரங்கமாக பேட்டி கொடுத்த ஆவணத்தில் பதிவு செய்ததெல்லாம் அங்கே இருக்குது. அப்போ தென்னிந்தியாவில் அந்த போராட்டம் மக்கள் எழுச்சி தமிழகத்தில் வராமல் தடுத்ததுக்கு இருந்த இங்கே அந்த கயவாளி கூட்டம் எது, அதுதான் நம்ம வந்து பார்க்கணும், அதுதான் அலசணும், திருப்பி திருப்பி வெளிப்படையாகவே பேசணும். இதெல்லாம் வந்துட்டு மறைச்சி ஒழிச்சி அப்படின்னு. அப்போ அவர்களை யார், அவர்கள் நமக்கு சரியானவர்களா, அந்த அரசியல் நமக்கு இன்னும் தேவையா, அவர்களை நம்ம இன்னும் முதுகுல சுமந்துக்கிட்டு போகணுமா அப்படின்ற ஒரு இது நீங்கள் எடுக்கணும். இங்கன்னு இல்லை, ஒவ்வொரு நாட்டிலையும் நீங்கள் அதை அடையாளம் பாருங்கள். அவங்களெல்லாம் அம்பலப்படுத்திட்டு இது நீங்கள் திருப்பி திருப்பி வந்து அவர்களெல்லாம் நம்ம ஒன்றா தான் வச்சுக்கணும். புலம்பெயர்ந்த நாடுகள்லேருந்து வரக்கூடிய நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களுக்கு இங்கே எல்லாமே தானே வேணும், எல்லாரும் தானே எங்களுக்கு வேணும், நாங்கள் எல்லாரையும் தானே ஒன்றா பார்க்கணுன்னா எப்படி ஒன்றா பார்க்க முடியும்? தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் இங்கே இருக்கக்கூடிய அந்த விடுதலை உணர்வு வேண்டி இருக்கக்கூடிய இளைஞர்களும் எங்களுக்கு ராஜபட்சமும் வேணும், டக்ளஸும் வேணும், அங்கே எல்லாரும் ஒன்று தானே எங்களுக்கு அப்படின்ற வார்த்தையை சொன்னால் அது சரியாக இருக்குமா சொல்லுங்க? அங்கே துரோகிகளாக போன அந்த இயக்கமும் தான் எங்களுக்கு வேணும், அங்கே அரச ஒத்துழைப்போடு இருந்துக்கிட்டு தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களும் எங்களுக்கு வேணும், அங்கே போராடிக்கிட்டு இருக்கிற அந்த தனித்த அந்த அடையாளம் கொண்ட அந்த தலைமையும் எங்களுக்கு வேணும் அப்படின்னா அது எப்படி ஏற்க முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குது. அதனால் உங்களுக்கான அரசியல் எது, உங்களுக்காக பேசக்கூடிய நபர்கள் யார், உங்களுக்காக தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு போகிறது அந்த யார் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் இன்னமும் எங்களுக்கு எல்லாம் தான் வேணும், எல்லாம் தான் வேணும்னு துரோகத்தோட கை கோர்த்துக்கிட்டு போகக்கூடாது அப்படின்றது தான் இந்த மாவீரர்னால் நம்ம உணர வேண்டிய ஒரு பாடம். அது ஒரு ஓர்மம், அதை உள்ளுக்குள்ளே நம்ம எடுக்கணும். நேற்று மாலை கிட்டத்தட்ட நீண்ட நேரம் செம்மை வனம் மா செந்தமிழன் அவர்களோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நீண்ட கால நண்பர் அவர், ஊடகத்தில் ஒன்றா இருந்தோம். பிறகு அப்படியே ஒதுங்கி வந்து முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த அந்த வேளாண், இயற்கை சார்ந்த அந்த வாழ்வியல் அப்படின்ற ஒரு தத்துவத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அவர் ஒரு மிக பெரும் ஒரு ஆளுமையாகவும் மிக பெரும் ஒரு கட்டமைப்பாகவும் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மனம் விட்டு நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த 2009 அந்த காலகட்டம்லாம் அவர் மிக தீவிரமான ஒரு போராளி. இது யாருக்குமா தெரியுமா என்னெல்லாம் தெரியாது. அப்போ இத்தனை ஆண்டு காலமும் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை நேற்று தான் எனக்கு உடைச்சார். ஒரு 5000 சிடியை வந்து அந்த போராட்ட அந்த இருக்க தேர்தல் களத்தில் இந்த துரோகத்தை அம்பலப்படுத்துறதுக்காக ஒரு ஆவணப்படத்தை எடுக்கிறாரு. அந்த ஆவணப்படத்தை வெளியில் கொண்டுட்டு வரணும், அதுக்கு சிடி இங்கே வேணும். அந்த காலகட்டத்தில் கருணாநிதி அரசு போட்டிருந்த உத்தரவுனா 10 சிடி ஒன்றா நீங்கள் ரிச்சி தெருவில் போய் வாங்க முடியாது, எந்த கடையிலும் வாங்க முடியாது. உங்களுடைய தொலைபேசி இலக்கம் கேட்பாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து விசாரணை பண்ணுவாங்க, எதுக்கு 10 சிடி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் ஆந்திராவில் இருந்துட்டு அந்த சிடியெல்லாம் கள்ளத்தனமாக வாங்கிட்டு வந்து காய்கறி வண்டியோடு சேர்ந்து வந்து இங்கே வந்து அது கிராம பகுதிகளில் இருந்துக்கிட்டு அதை வந்து அச்சு நகல் எடுத்து எல்லா தொகுதிக்கும் விநியோகம் பண்ண ஒரு பெரிய பொறுப்பை அன்னைக்கு இருந்த இளந்தமிழர் இயக்கம் மா செந்தமிழன் வந்து செய்துக்கிட்டு இருந்த அந்த பின்னணியை பேசும்போது உங்ககிட்டயே ஒரு, ஏன்னா என்கிட்ட உரையாடலில் தான் இருந்துக்கிட்டு இருந்தோம் அந்த காலகட்டத்தில் நாங்கள்.
அப்போ உங்ககிட்ட ஒரு தகவலை நான் அதை மறைச்சி சொல்லியிருந்தேன். ஏன்னா உங்கள் தொலைபேசியும் ஒட்டு கேட்குறதா இருந்தது அந்த காலகட்டத்தில். அதனால் அது டைவர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அதை பேசணும் அப்படின்றப்ப உண்மையிலேயே அந்த சிடிஎல்லாம் ஆயிரக்கணக்கில் வாங்கிட்டு வந்தது பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான் அப்படின்ற ஒரு ரகசியத்தை அன்றைக்கி அப்படி தான் சொன்னார். அந்த மாதிரி அவர் வீடெல்லாம் சோதனை பண்ணப்பட்டது. அவர் விரட்டிக்கிட்டே இருந்தாங்க, கைது செய்து உள்ளே வச்சுருந்தாங்க. அவரை போன்ற நூற்றுக்கணக்கான பல நூறு கணக்கான இளைஞர்களை வந்து சிறைப்படுத்தியிருந்தார்கள், மருத்துவர்களை சிறைப்படுத்தியிருந்தார்கள். எல்லாமும் செய்தது இந்த கருணாநிதி அரசு. அதை நம்ம மறக்கக்கூடாது. தமிழினத்தின் தலைவனாக இருந்து கொண்டு இப்படியான துரோகத்தை வந்து நீங்கள் வந்து டெல்லியில் ஆளும் கட்சி அந்த 2G என்கிற அந்த குடிமை, அந்த ஊழல், அந்த குடிமை அவங்க கையில் கிடச்சிக்கிட்டதால வந்த பலி கொடுக்கறதுக்கு எல்லாமும் துணிஞ்சு செய்தார். இதை நம்ம வெளிப்படையாக பேசணும். இன்னைக்கு காலம் ஒரு 15 வருஷம்தான் மாறி இருக்கின்றதால இல்லை இல்லை இவர்கள் யாருமே காரணம் இல்லை, டெல்லியும் காரணம் இல்லை, இது சர்வதேசம் அப்படின்லாம் பேசி நீங்கள் மடைமாற்றவே முடியாது. மாணவர்கள் இளைஞர்களுடைய அந்த கொந்தளிப்பை அப்படியே நீங்கள் வீதிக்கு விட்டிருந்தாக்க ஒரு முடிவு வந்திருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீ யார் வந்து சொன்னாலும் சரி இந்த கருத்தை என்னால் மாற்றவே முடியாது. சாத்தியப்படுத்தி இருக்க முடியும், ஆனால் ஒரு ஒன்று கூடலை நீங்கள் செய்ய விடலை. அங்கங்கே கைது செய்துட்டு இருந்த தலைவர்களை கைது செய்துட்டு இருந்தாங்க. கூட இருந்த தலைவர்களும் அரசியல் கட்சியை காப்பாற்றிக்கணும் ஒரு பக்கம், இந்திய ஆதிக்கத்துக்கிட்ட இருந்து ஒரு பக்கம் இவர்களை காப்பாற்றிக் கொள்ளணும், ஒரு பக்கம் நம்ம இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னு அப்படி போராடணும் ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே அந்த விடுதலை போராட்ட இயக்கத்தை இங்கே வளர்த்து கொண்டு இருந்தவர் அதுக்கு பின்னாடி வந்து கேட்கும்போது, நாங்கள் இங்கே ரசிகர் மன்றம் தான் நடத்திக்கிட்டு இருந்தோம், இயக்கத்துக்கு மக்கள் இயக்கமாக நாங்கள் மாற்றவில்லைன்னு பேட்டியில் ஒத்துக்கிட்ட கதையெல்லாம் இருக்குது. அப்போ இது எப்படிலாம் அன்றைக்கி மடம் மாற்றினாங்க கூடவே இருந்துட்டு இருந்து. அந்த காலகட்டத்தில் congress பேரினவாத இயக்கம் சிங்கள பேரினவாத அரசுக்கு துணையாக இருந்தது என்பதை நம்ம சொல்லலை, அன்றைக்கி எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தோம். 2013 திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான தேர்தல் உறவு, தேர்தல் பங்கீடு விஷயத்தில் பெரிய தகராறு வந்து பிரிஞ்சுக்கிட்ட போது இன அழிப்பில் துரோகம் செய்தது இந்த அரசு, congress அரசு. பேசுனது கருணாநிதி. இனி ஒரு காலமும் கூட மாட்டோம், கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இன அழிப்பை நாங்கள் நம்பி பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு துரோகம் பண்ணது அப்படின்லாம் அந்த கடைசி நேரத்தில் ஒத்துக்கிட்டாங்க, பேசுனாங்க. அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸை மீண்டும் முதுகில் தூக்கிட்டு இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்லாம் இல்லை. இரண்டு கட்சிக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. ஒன்று வேடிக்கை பார்த்தது, ஒன்று அதிகாரத்துலேருந்து எல்லாமே செய்துக்கிட்டு இருந்தது. அப்படி தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, இப்படியான இந்த உதிரிகளாக எஞ்சி போயிருக்கக்கூடிய இந்த துரோக முகங்களை அடையாளம் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த கலையை வந்து ஒதுக்கிட்டீங்கன்னா பயிர் வளரும். நீங்கள் அவங்க கூடவே வச்சுக்கிட்டு இன்னும் எங்களுக்கு அவங்க வேணும், உனக்கான தலைமை, உனக்கான அரசியலை, உங்களுக்கான அந்த போராட்ட குணத்தை நீங்கள் அடையாளம் காட்டாத வரைக்கும் நம்ம வளரவே முடியாது. அந்த நோக்கம் வந்து இருக்காது. உலக நாட்டினுடைய எல்லா விடுதலை போராட்ட இயக்கத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தெளிவான இது தெரியும். அது இந்த மாவீரர் நாளில் நீங்கள் வந்து ஒரு நாளில் கூடி கலைஞ்சிட்டு போகிறத விட இளம் தலைமுறைக்கு இப்படியான வரலாற்றை எடுத்து சொல்லுங்கள். உலக போராட்ட விடுதலை எப்படியெல்லாம் வளர்ந்துக்கிட்டு வந்தது, இந்த ஈழ போராட்ட விடுதலை சாத்தியப்படுத்துறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், அப்போ துரோகத்தை எப்படி ஒதுக்கி வைக்கணும், களை எடுக்கணுன்ற மாதிரிலாம் இங்கே சொல்ல வரல. இது இன்னைக்கு இருக்கக்கூடியதில் சாத்தியம் இல்லை, செய்யவும் கூடாது. அறவழி போராட்டத்துக்கு நம்ம இறங்கியாச்சு. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்கள முற்று முழுதாக அம்பலப்படுத்தி ஒதுக்கிட்டு இருக்கக்கூடிய இளையவர்கள் அதை எடுத்துக்கிட்டு ஒரு வேகமாக வீரியமாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த கதைகளை சொல்லுங்கள். நம்மக்கிட்ட மிக பெரும் ஒரு புறநானூற்று கதையை விட மாவீரங்கள் இன்னைக்கு இருக்கிறது. அந்த கதைகள் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்குது. இளைய தலைமுறைக்கு அதை சொல்லுங்கள், புத்தகமாக கொண்டுட்டு வாங்க, நாடகமாக போடுங்க, பாடலாக கொண்டுட்டு வாங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்துக்கிட்டுங்க. நமக்கு நடந்த துரோகங்கள் இங்கே என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும், திரும்பி பார்க்கணும். உணர்வாளராக, பச்சை உணர்வாளராக நாங்கள் தான் இன்னும் தொடர்ந்து இது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களை விட இன உணர்வாளர் யாரும் இல்லை, எந்த இயக்கத்துக்கும் அந்த போராளிகளுக்கும் அவ்வளவு நாங்கள் செய்துட்டோம், செய்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னவர்கள் யார்கிட்ட போய் நிற்கிறாங்கன்னா துரோகத்தை செய்தவர்கள் கூட நிற்கிறப்ப அது எப்படி அவர்களை வந்து நம்ம உணர்வாளராக ஏற்க முடியும்? அந்த ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அதிகாரம் வேணாம், நாற்காலி வேணாம், எனக்கு சீட்டு வேணாம், பதவி வேணாம், தொகுதி வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு ஒரு முறை ஒன்று சேர்ந்து ஒரு அந்த நோக்கத்தை இன்னும் நகர்த்திக்கிட்டு போகிறதுக்கு இருக்கணுமா? நான் எதையும் பேசுவேன், ஆனால் அந்த துரோகி கூடவே நின்று சீட்டு பேரத்தையும் நடத்திக்கிட்டு அவங்க கூடவும் நான் போயிட்டுருப்பேன். இதோட அடுத்த மே மாதம்தான் வந்து திருப்பி நான் வந்து தலைவர் படத்தை வச்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவேன். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்த தலைவருடைய தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய படங்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னா அதுக்கு எந்த கட்சி செய்தது? நீங்கள் மனதை தொட்டு பார்க்கணும் ஒரு ஒரு விஷயத்தையும். குறிப்பிட்ட ஒரு கட்சி அப்படின்னு நான் வந்து வலிய சொல்கிறேன்னு இல்லை, கடத்தி இருக்கிறது எல்லா இடத்துலையும், எல்லா கிராமங்களுக்கும் அந்த மேதகு தலைவர் படத்தை கடத்தியிருக்கு, அந்த செய்தியை கடத்திருக்கு, அந்த தகவலை கடத்திருக்கு, ஒரு இன அழிப்பு என்பதை கடத்தியிருக்குது. பட்டி தொட்டிலாம் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய 100 இளைஞர்களை ஒரு 10 இளைஞர்களாவது அதை பற்றி பேசுகிறார்கள். இது யாராவது செய்திருக்காங்களா? போட்டிக்காக இன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு அடுத்தது திரும்ப அந்த துரோகிகளோடவே எல்லா பேரமும் பேசுவதற்கும் எல்லா அந்த பேர அரசியல் பேர சுகத்தை அனுபவிப்பதற்குமாக நகர்ந்து கொண்டிருந்தா அப்புறம் எப்படி அதோட அடுத்த ஆண்டு திரும்ப மே மாதம் கலைப்பதற்காக ஒரு நாடகம். ஆனால் அப்படி தான் சொல்கிறேன், அப்படி தான் பார்க்குறேன். இது இப்படி பேசுறதால என் மேலே நிறைய விமர்சனங்கள் வரும், நிறைய கருத்து மோதல்கன்ற மாதிரி வரும், பழிச்சொல் வரும், எல்லாம் பேசுவாங்க, எது வேணாலும் பேசிட்டு போகட்டும். ஆனால் உண்மை என்னன்னா, நீ இந்த பிரச்சனையை விடுதலை போராட்டத்தில் நான் இருக்கிறேன், அவர்களுக்காக நானும் பாடுபடுகிறேன், நாங்களும் அதற்காக போர்க்கொடி தூக்குகிறோம், நாங்களும் அதற்காக நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம், நாங்களும் அதற்காக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் அடுத்த நாள் விடிந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா யார் அழித்தார்களோ அவர்களோடவே கை கோர்த்து கொண்டு சீட்டு பேரம் பேசுறதுல என்ன இருக்குது? அவர்களோட சேர்ந்து தான் விடுதலையை நீங்கள் வாங்கி கொடுக்க முடியும்னா அப்படிப்பட்ட விடுதலையே கேவலமானது இல்லை. இத்தனை ஆண்டு காலமும் சேர்ந்து தான் இருந்தோம், இத்தனை ஆண்டு காலமும் வாங்கி கொடுக்கறதா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் கூட இருக்கிறதாக, அதிகாரத்தில் இருப்பதாக சொல்லி அவர்கள் தான் நமக்கு முதுகுல குத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் உங்களுக்கான தலைமையை நீங்கள் அடையாளம் காணும் முறை, உங்களுக்கான இதை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கிற வரை இந்த பாதை வந்து வளைவு நெளிவுமா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். முதல்ல இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். நமக்கான தலைமைகள் யார், நமக்கான இயக்கங்கள் எது, நமக்காக முன்னெடுத்துக்கிட்டு போகிறது எது, நமக்காக உறுதியாக பேசக்கூடிய நபர்கள் அடையாளம் காணுங்கள், அவர்களை ஆதரிங்க, அவங்க கையை தூக்கி பிடிங்க, அவங்களுக்கு பக்கபலமாக இருங்க. 10 மடங்கு பேசுவாங்க உணர்ச்சிகரமாக, 10 மடங்கு நாங்கள் தான் அப்படின்வாங்க, நாங்கள் தான் எல்லாம் செய்துன்னு சொல்லுவாங்க. நான் அடுத்த நாள் விடிஞ்ச உடனே பார்த்தா எங்கன்னா யார் துரோகம் செய்தார்களோ அவர்களோட கை கோர்த்துக்கிட்டு இனி நம்ம அடுத்த ஒரு மே மாதம் வரைக்கும் இந்த அரசியல் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பேசக்கூடியதெல்லாம் இருக்குது. ஒரு இனம் சார்ந்த அரசியல் இது, ஒரு ரத்த உறவு சார்ந்த ஒரு விடுதலை போராட்டத்தின் ஒரு பகுதி இது. இல்லை இங்கே இருக்கிற அரசியல் முக்கியம். அதே நேரத்தில் இன்னும் எத்தனை காலத்துக்கு நாங்கள் அதையே பேசி கொண்டிருக்க முடியும்? இங்கே ஒரு அரசியல், இங்கே ஒரு பெரிய பூதம் உள்ளே நுழைகிறது. அந்த பூதம் உள்ள நுழைவதை தடுப்பதற்கு எங்களுக்கு ஒரே ஒரு சக்தி, இவர்களைத்தான் ஆதரிக்க வேண்டும்னு அந்த துரோக கூட்டத்தை ஆதரிக்கிறது எப்படி ஏற்க முடியும்? கண் எதிர்க்க தெரியுது இங்கே. அங்கே எப்படி தமிழீழ பகுதிகளில் வந்துட்டு சிங்கள பேரினவாத குடியிருப்பு வந்து அதிகமாக இருக்குதோ அதை விட 100 மடங்கு கிட்டத்தட்ட இங்கே வந்து கலப்பு வந்துடுச்சு. வடக்கு இருந்து இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் மட்டும் 1 கோடி கிட்ட பீகார்லேருந்தும் உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் இன்னும் மற்ற வட மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ளே குவிஞ்சிட்டாங்க. அங்கே என்ன செய்ததோ போர் யுத்தம் இல்லாமல் இங்கே செய்து சத்து இல்லாமல் எதிர்த்துக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவிலே ஒரு தனித்துவமான ஒரு மாநிலமாக, தனித்த ஒரு மரபு வழி கொண்ட ஒரு இனமாக இது இருந்துகிட்டு இருக்குது. மற்ற எல்லா மாநிலமும் கிட்டத்தட்ட ஒரு மொழியை பொது மொழியாக ஏற்றுக்கிடுச்சு. இங்கே அது இல்லை அப்படின்னு இருக்கு. மற்ற எல்லாத்த விட இதுக்கு ஒரு தனித்த அடையாளம் இருக்குதுன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இவனை விடக்கூடாது, இவனை விட்டால் ஒரு தனித்த அடையாளமாக இருந்துகிட்டு இருப்பான். ஒரு கலப்பை கொண்டுட்டு வாங்க, அந்த கலப்பு இங்கே வருகிறது. இப்போ இதுக்கு மேலே என்ன ஆகும்னா நம்ம முடிவெடுக்கிற அரசியல் அதிகாரங்க இருக்காது. ஏன்னா வடக்கிருந்து வந்த 1 கோடி பேரில் கிட்டத்தட்ட 80 லட்சம் 75 லட்சம் வாக்குகள், அதிகமான ஒரு 60 லட்சம் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சிக்குன்னு போயிடுச்சுன்னா வெற்றியை எனக்கு யார் இங்கே தலைவராக வேணும்னு நாங்கள் முடிவு பண்ண முடியாது. அங்கே என்ன நடந்ததோ அது இங்கே வந்து மிக மிக சாதாரணமாக இலகுவாக அடையாளம் தெரியாமல் நடக்கிறது. அப்போ இதற்கான எதிர்ப்பு அரசியல் இங்கே யார் எடுக்கிறது? இதையும் நீங்கள் பார்க்கணும். இங்கே எடுக்கிற அந்த எதிர்ப்பு அரசியல் யாருன்னா இதெல்லாம் பேசுகிறாங்க கரெக்டு, அடுத்த நிமிஷம் அது தடுக்க வேண்டியவர்களோட கூட்டணி. வட இந்தியனுடைய ஆதிக்கம் இருக்குது வீர முழக்கம் பேசி இங்கே அங்கன்னு உடச்சி எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். அடுத்ததுன்னு பார்த்தா தடுக்க வேண்டிய மாநில அரசு அதே துரோகம் செய்த அரசோடு கை கோர்த்துக்கிட்டு சீட்டுக்காக அங்கே போய் ஒதுங்கி நிற்கிறோம்.
தடுக்க வேண்டியது மாநில அரசுடைய பொறுப்பு. மாநில அரசுனா யாரு? இன்னைக்கு இருக்கிறது திமுக அரசு. அப்போ நம்ம திரும்ப அங்கே தான் போய் கை கோக்குறாங்க. அப்போ அவர்களெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்? அதனால் இதை நீங்கள் ஒரு முடிவு எடுத்துருங்க. சர்வதேச அளவில் விடுதலை போராட்டத்தினுடைய நகர்வு அடுத்த கட்டத்தை போய் நிற்கணும் அப்படின்னாக்கா தொடர்ந்து நம்ம துரோகிகளோடவே கை கோர்த்துக்கிட்டு துரோகிகளும் எங்களுக்கு வேணும், நேற்று எங்களுக்கு அவர்கள் துணையாக இருந்தார்கள், நாங்கள் அதெல்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்று 100 வருஷம் இல்லை 200 வருஷத்துக்கு நீங்கள் இதே தான் பேசி கலைஞ்சி போயிட்டுருக்கணும். சரியான அரசியல், சரியான தலைமையை முன்னெடுங்க. இருக்கிற தலைமை சரியில்லைன்னா மாற்றுங்க, தூக்கி போட்டுட்டு அடுத்த இளைய தலைமுறைக்கு கொண்டுட்டு போங்க. அவங்கக்கிட்ட ஒரு போர் இலக்கிய நூல்களை கொண்டுட்டு வாங்க. அரங்கு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்துங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பேசணும், கதைகள் மூலமாக மற்றதன் மூலமாக கொண்டுட்டு போகணும் விடாமல். இன்றைக்கி ஒரு நாள் இந்த நிகழ்ச்சி நம்ம எல்லாம் இழந்திருக்கோம். ஒரு ஒரு குடும்பமும் இழந்திருக்குது ஈழ மண்ணில். அத்தனையும் வீணாக போகணுமா? எல்லோரும் அழுவார்கள். குறைஞ்சது ஒரு ஒரு குடும்பத்திலேயாவது ஒருத்தர் இழந்திருப்பாங்க. இழக்காத விதைக்காத குடும்பம்னு அங்கே ஒன்றுமே இருக்காது. மீதி எஞ்சி இருக்கிறது உடல் ஊனங்களோடு இருக்கும், மன ஊனங்களோடு இருக்கும். அவ்வளவு இழப்புகளை சந்திச்சுட்டு இந்த ஒரு நாள் அழுதுட்டு அப்படியே போய் அடுத்த நாள் வேலையை பார்க்கணுமா அப்படின்றது தான் வேணுமா? இல்லை அடுத்தடுத்து நம்ம நிகழ்ச்சியில் கொண்டுட்டு போனால் பிள்ளைகளை நீங்கள் கொண்டுட்டு வாங்க. ஒரு கருத்தரங்குங்களை தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு 3 4 நிகழ்ச்சிகள் ஒரு ஒருங்கிணைந்த அளவில் நடத்துங்க. இந்த இப்படியெல்லாம் ஒரு மாவீரம் கதை நமக்கு இருந்தது, விதையாகி போனவர்களுடைய கதைகள் இப்படிலாம் இருக்குன்னு இளைய தலைமுறைக்கு கதைகளாக சொல்லுங்கள், பாடங்களாக சொல்லுங்கள், நூல்களாக கொண்டு வாங்க, போர் இலக்கியங்களாக படைங்க, நாடகங்களாக கொண்டுட்டு வாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி செய்துக்கிட்டே இருங்க, விட்டுறக்கூடாது. அடுத்த அடுத்த ஆண்டுன்றது ஒன்று வீரியமாக இருக்கணும். உலகம் முழுக்க இன்றைக்கி ஒரு மாற்றம் வந்துக்கிட்டு இருக்கிறது. கனடா நாட்டில் அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கொடியாக ஏற்றுமதி பார்க்க மனதுக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாகவும் கண்ணில் தண்ணி வருது. அங்கே இருக்கக்கூடிய பிராம்டன் நகரில் அந்த அறிவிப்பு வருது, ஈழ மக்களுக்கு விரோதியாக இருப்பவர்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்ற நிலைக்கு அங்கே அரசியல் மாறி இருக்குது. மற்ற இடங்கள்லையும் இந்த அரசியல் ஒவ்வொன்றா நகரணும். அதுக்கு காரணம் துரோகத்தை வந்து தூக்கி தூர வச்சுட்டு அம்பலப்படுத்திட்டு விடுதலை பாதைக்கு இதுதான் சரி அப்படின்ற ஒரு தலைமுறையை உருவாக்கி அவர்களோடு கை கோர்த்துட்டு நம்ம போகணும். இளையோருக்கு வழியை விடணும். அது சுற்றி இருக்கக்கூடிய மூத்தவர்கள் வந்து அரவணைச்சிக்கிட்டு வழிகாட்டணும். இதுதான் அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்காக இருக்கும். கண் முன்னாடி பல நாடுகளுடைய விடுதலை போராட்டம் எந்த அளவுக்கு காலம் கடந்து அது வந்து சாத்தியப்பட்டிருக்கிறது, அரசியல் மயப்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு சர்வதேச ஆதரவு நிலையை எப்படிலாம் நம்ம திரட்டணும், இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் வந்துட்டு இந்த தடையை உடைப்பதற்கு என்ன செய்யணும், இந்த தடையை உடைக்காமல் ஒரு அரசியலை முன்னெடுக்க முடியாது, அதற்கு வேற என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் இனி ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஆலோசனை நடத்தி ஒவ்வொரு நாடிலும் தடையை உடைப்பதற்கான இயக்கத்தின் மீதான தடையை உடைப்பதற்கான ஒரு அரசியல் நடவடிக்கை எடுக்கணும், அழுத்தத்தை கொடுக்கணும். இப்படி பல்வேறு திட்டங்கள் வந்து இந்த நாளில் நாம் மாவீரர் நாளில் நம்ம வந்து மனதில் உறுதி ஏற்கணும். ஒரு நாள் அழுதுட்டு அதோட கலைஞ்சி போகிற மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் என்னளவில் எட்டிய அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தவறு ஏதாவது இதில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், சுட்டி காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S Health Care Solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.